அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கங்க, நான் உங்கள் best low budget Bala cars Bala பேசுகிறேன் பாருங்க. நிறைய வண்டிங்க வந்துக்குது அப்டேட்டில். இன்றைக்கி நியூ இயர், அதுவும் தமிழ் வருஷம் அதுவும் ஒரு வண்டி போடலான்னு சொல்லிட்டு ஹுண்டாய் i10 2012 Magna 1.2 கப்பா இன்ஜின், ஒரு சூப்பரான வண்டி. AC, power steering, power window வந்துடும். ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி. இந்த வருஷம் நமக்கு இனிய வருஷமாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். சூப்பராக இருப்போம், நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், நல்லா இருப்போம். சரிங்களா? ஏன்னா இந்த வருஷம் வந்து 2025 எல்லாருக்குமே வந்து அமோகமாகவும் சீரும் சிறப்புமாக இருக்க இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். கோயிலுக்கு போயிட்டு வந்தேன். சூப்பரான நல்ல ஒரு தரிசனம். நம்ம வீட்டாண்டே ஆறுபடை முருகர் கோயில், நல்ல ஒரு தரிசனம் பார்த்துட்டு வந்தோம். இப்போ இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ஹுண்டாய் i10 2012 1.2 கப்பா இன்ஜினு, சூப்பரான வண்டி. ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது. எஃப்சி 27 வரைங்குது. இன்சூரன்ஸும் லைவில் இருக்கிற வண்டி. சரிங்களா? இங்கே கஸ்டமர் கோட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா 1,95,000 ரூபா கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி வாங்கி கொடுத்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட அட்ரஸ் பார்த்தீங்கன்னாக்கா ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பைபாஸ் அலங்கார் பேக்கரி பக்கத்துலேயே பெஸ்ட் லோ பட்ஜெட் பாலா கார்ஸ்னு உங்கள் ஆஃபீஸ்க்கு இது. நீங்கள் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். இப்போதைக்கு இன்டீரியர் அவுட்லுக் பார்த்துருங்க. வண்டி நம்பர் பாருங்கள், TN 50 L 4590. மைலேஜெலாம் சூப்பராக இருக்கும் வண்டி. நேரில் வாங்க, முடிஞ்சாலும் நெகோசியபிள் பண்ணி வாங்கி கொடுத்துடலாம் சார். i10 இருக்குது. நிறைய பேர் வந்து லோ பட்ஜெட்டில் டாடா விஸ்டா கேட்டீங்க. 2009 குவாட்ரா ஜெட்டு லோக்கல் வண்டி, TN 73, FC 5 வருஷம் இருக்குது. இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. ஃபோர்டு பியஸ்டா, வெரிட்டோன் இருக்குது. நிறைய வண்டிங்க அப்டேட்டில் இருக்குது. மகேந்திரா லோகன் 2011 சிங்கிள் ஓனர், TN 73, நம்ம லோக்கல் வண்டி ஒன்று வந்துருக்குது. லோ பட்ஜெட்டில் ஹுண்டாய் சாண்ட்ரோ 2004, எஃப்சி 5 வருஷம் ரெனியூல் பண்ணியாச்சு. ஒரு 85 ரூபா ப்ரைஸில் கொடுத்துடலாம். ஃபியட் you know இருக்குது. மாருதி வேகனார், இதுவும் 2005, எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட நாலு டயரும் நியூ பிராண்டு. ஜென் எஸ்டிலோ இருக்குது, ஆல்டோ இருக்குது, ஷெவ்ரொலெட் பீட்டு, டாடா நானோ ட்விஸ்ட்டு, நிறைய வண்டிங்க இருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சளவு பெஸ்ட்டாக பேசி வாங்கிக்கலாம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துன்னே இருக்கும். நன்றி, வணக்கம்.